கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள காசிபாளையத்தில் கொரோனா தொற்று காரணமாக தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு ரீடு நிறுவனம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. கோபி அருகே உள்ள காசிபாளையம் இந்திரா நகர் பகுதியில் கொரோனா நோய் தொற்று அதிகரித்த காரணத்தால் அந்த பகுதியைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டு வீடுகளும் தனிமைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரமின்றி தவித்து வருவதை அறிந்த ரீடு நிறுவனங்களின் இயக்குநர் கருப்பசாமி அவர்களுக்கு உதவ முன்வந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் வசிக்கும் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, மளிகை, காய்கறிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சி கோபி கோட்டாட்சியர் பழனிதேவி முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மூன்று லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை ரீடு நிறுவனங்களின் இயக்குநர் கருப்பசாமி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து ரீடு நிறுவன இயக்குநர் கருப்பசாமி பேசிய போது, கொரோனாவினால் வாழ்வாதாரத்தை இழந்து பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு எங்களின் நிறுவனம் என்றும் துணையாக நிற்கும் என தெரிவித்தார்.
ஒரு பொருள் மட்டும் ஒரு பொருள் மட்டும் கொடுத்துருங்க, ஒன்று மட்டும். Thank you madam. இது இந்த ஒரு பொருள் மட்டும் ஒரு பொருள் மட்டும் கொடுத்துருங்க, ஒன்று மட்டும். Thank you madam.
அப்படியே ஓரமாக சைடில் நின்னுக்குங்க.
கனகா, நீ சைடுல வந்து சார்கிட்ட நில்லு இந்த பக்கம்.